Hello students, welcome to Shyni Maths. பதினொன்றாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். இரு விகிதமுறா எண்களின் கூடுதல் விகிதமுறு எண்ணாக அமையுமாறு விகிதமுறா எண்களை காண்க. இரு விகிதமுறா எண்களின் பெருக்கல் விகிதமுறு எண்ணாக அமையுமாறு இரண்டு விகிதமுறா எண்களை காண முடியுமா? இப்போ நம்ம ரெண்டு விகிதமுறா எண்களை கண்டுபிடிக்கணும். விகிதமுறா எண் அப்படின்னா ரூட் வச்சு வாரது, சரிங்களா? அதை கூட்டும் போதும் பெருக்கும் போதும் நம்மளுக்கு விகிதமுறு எண் கிடைக்கணும். விகிதமுறு எண்ணுனா பின்னத்துல கிடைக்கணும். அப்போ அந்த ரெண்டு விகிதமுறா எண் எதுன்னு கேட்குறாங்க. இங்க அந்த ரெண்டு விகிதமுறா எண்களை நம்மளா தான் எடுத்துக்க போறோம். எழுதிக்கலாம். இரண்டு விகிதமுறா எண்கள் எதெல்லாம்னா ரெண்டு கூட்டல் ரூட் மூணு, அடுத்த ரெண்டு மைனஸ் ரூட் மூணு. ரெண்டுமே சேம் தான், ஆனால் இது பிளஸ் இது மைனஸ். ஏன்னா போன சம்ல நம்ம மைனஸ் பண்ணோம். மைனஸ் பண்ணும்போது குறியீடு மாறும். இதே இது பிளஸ் பண்ணும்போது குறியீடு மாறாது. அதனால ஏதாவது ஒன்றை மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டாதான் நம்மளுக்கு கேன்சல் பண்ண ஈஸியா இருக்கும், சரிங்களா? இப்போ இதை ரெண்டையும் கூட்டும் போதும் பெருக்கும் போதும் நம்மளுக்கு பின்னத்துல கிடைச்சுன்னா இதுதான் நம்மளோட ஆன்சர். ஃபர்ஸ்ட் நம்ம கூடுதல் கண்டுபிடிக்கலாம். கூடுதல் is equal to முதல் இதை எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டு கூட்டல் ரூட் மூணு. கூடுதல் அப்படின்னா கூட்டணும், அப்ப நடுவில் கூட்டல்னு வரும். இனி இதை எடுத்து எழுதிக்கலாம். போன சம்ல மைனஸ் பண்ணோம், அப்போ வந்து பிராக்கெட்ல எழுதியிருந்தோம். இங்க பிளஸ்னால நீங்க அப்படியே எடுத்து எழுதிருங்க. ரெண்டு மைனஸ் ரூட் மூணு. இனி பிளஸ் ரூட் மூணு மைனஸ் ரூட் மூணு கேன்சல் ஆயிடும். அப்போ பாக்கி இங்க ரெண்டு இருக்கு, இங்க வந்து பிளஸ் ரெண்டு. ரெண்டே ரெண்டையும் கூட்டினா நாலு கிடைக்கும். நாலு என்பது விகிதமுறு எண். ஏன்னா பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குதானே அர்த்தம். அப்ப இது பின்னமா மாறிடும் தானே, அதனால இது விகிதமுறு எண். இனி வந்து பெருக்கல் பெருக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிருங்க. ரெண்டு கூட்டல் ரூட் மூணு. பெருக்கல்னால பிராக்கெட்ல எழுதிருங்க. அடுத்து இதை எடுத்து எழுதிருங்க. ரெண்டு மைனஸ் ரூட் மூணு. இப்போ இது எந்த ஃபார்மெட்ல இருக்கு? ஏ கூட்டல் B into A minus B இப்படி இருக்கு. இதை எப்படி மாத்திக்கணும்னா A square minus B square இப்படி மாத்திக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இங்க என்னது இருக்கு? ஏ இருக்கு. அப்ப ஏ உடைய பிளேஸ்ல எல்லாம் அங்க என்னது இருக்கு? ரெண்டு இருக்கு. அதனால ஏக்கு பதில் ரெண்டு. இனி இதோட அடுக்குல ரெண்டு, அடுத்த நடுவுல மைனஸ். இனி பி உடைய பிளேஸ்ல என்னது இருக்கு? ரூட் மூணு இருக்கு. அப்ப பிக்கு பதில் என்ன எழுதிக்கணும்? ரூட் மூணு. அடுக்குல ரெண்டு, அப்ப நம்மளும் ரெண்டுன்னு எழுதிக்கணும். அடுத்த ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு நாலு, நடுவுல மைனஸ். இனி இந்த ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடும். அப்ப பாக்கி என்னது இருக்கு? மூணு மட்டும் இருக்கும். நாலுல இருந்து மூணு கழிச்சா என்ன கிடைக்கும்? ஒன்னு. ஒன்னு என்பது விகிதமுறு எண். ஏன்னா பைக்குகளை எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்ப இது பின்னமா மாறிடும். அப்போ இந்த ரெண்டு விகிதமுறா எண்களை கூட்டும் போதும் பெருக்கும் போதும் நம்மளுக்கு விகிதமுறு எண் கிடைக்குது. அதனால இதுதான் நம்மளோட ஆன்சர். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கொஸ்டின்ல காண முடியுமான்னு கேக்குறாங்க. நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஆம், காண முடியும்னு எழுதிக்கணும். ஃபைனலா தேர்ஃபோர் இரண்டு விகிதமுறா எண்கள் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கிட்டோம் பாத்தீங்களா? இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஓகே, இவ்வளவுதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.